Hi friends, welcome to Forward IAS. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள், சரிங்களா? ஸோ இந்த டாபிக் வந்து நமக்கு தமிழ்லேயே இருக்குது. அது போக ஜென்ரல் ஸ்டடீஸில் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், சரிங்களா? இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்லேயும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மாளை பற்றி படிப்போம். So very very important topic. So இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஐஎன்எம்முக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தமிழுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். So important points plus previous year questions, சரிங்களா? எல்லாமே வந்து இதில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு புது சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ராமாமிர்தம் அம்மாள் 1883 திருவாரூர் மாவட்டத்தில் பிறக்கிறாங்க. இசை வேளாளர் அப்படின்ற ஒரு குலத்தில் வந்து பிறக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அவங்க வந்து எந்த குலத்தை சார்ந்தவங்கன்னு கேட்பாங்க. இசை வேளாளர் குலத்தை சார்ந்தவங்க. பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா 1925 இசை வேளாளர் மாநாடு அப்படின்னு ஒரு பெரிய மாநாடு வந்து பெரியாரையும் திருவிக்கா அவர்களையும் கூப்பிட்டு இவங்க நடத்தியிருப்பாங்க. அதனால் அந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குலத்தில் பிறக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா இறைப்பணிக்காகவும் கலைப்பணிக்காகவும் அர்ப்பணிக்கப்படுவாங்க. ஸோ இவங்களுடைய அரசியல் பயணம் பார்த்தீங்க அப்படின்னா 1921 காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் 1925 பெரியார் தொடங்கின அந்த சுயமரியாதை இயக்கத்தில் சேர்ந்திருப்பாங்க. 1930 நடந்த அந்த தேவதாசி முறை ஒழிப்புக்கு வந்து முத்துலட்சுமி ரெட்டியார் அவர்களுக்கு இவங்க துணை நின்றிருப்பாங்க. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? தேவதாசி முறை ஒழிப்பில் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களுக்கு துணை நின்றவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஸோ 1930 ஒழிச்சிருப்பாங்க. ஆனால் அது சட்ட வடிவம் பெற்றது பார்த்தீங்கன்னா 1947 அப்போதைய முதல்வர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் தான் வந்து அதுக்கு சட்ட வடிவம் கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த சட்டத்துக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா மதராஸ் தேவதாசி சட்டம் 1947. இவங்க வந்து ஒரு எழுத்தாளரும் கூட, சரிங்களா? 1936 தாசிகளின் மோசவலை அப்படின்ற புத்தகமும் எழுதியிருப்பாங்க, சரிங்களா? 1936. அந்த புத்தகம் பேர் தாசிகளின் மோசவலை அல்லது மதிப்பெற்ற மைனர். ஸோ இதை வந்து ஆப்ஷன் வந்து உங்களுக்கு இந்த ரெண்டில் எதுனாலும் அவங்க கேட்கலாம், சரிங்களா? ரெண்டையுமே நல்லா பார்த்துக்குங்க. 1937லேருந்து 1940 வரைக்கும் நடந்த இந்தி போராட்டத்தில் வந்து கலந்துருப்பாங்க. ஸோ இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டதுனால உங்களுக்கு ஒரு 6 வாரம் சிறை தண்டனை கிடைக்கும் அவங்களுக்கு. பிற்காலத்தில் அந்த சுயமரியாதை இயக்கத்திலேருந்து விலகி 1949 திமுக கட்சியில் உறுப்பினராக சேருவாங்க. மொழிப்போர் பேரணி அப்படின்ற ஒரு பேரணி வந்து நடத்துவாங்க, சரிங்களா? 577 மைல் வந்து நடைபயணம் போவாங்க, சரிங்களா? மொழிப்போர் பேரணி எவ்வளோ தூரம் அப்படின்னா 577 மைல். இவங்களுக்கு வந்து அறிஞர் அண்ணா வந்து ஒரு பட்டம் கொடுத்துருப்பார், அது முக்கியமானது, சரிங்களா? தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அப்படின்னு சொல்லி அறிஞர் அண்ணா ஒரு பட்டம் கொடுத்துருப்பார், சரிங்களா? தமிழகத்தின் அன்னி பெசன்ட் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவங்க பேரில் வந்து அரசாங்கம் வந்து ஒரு திட்டம் தொடங்குவாங்க. அந்த திட்டத்துக்கு பேர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டம், சரிங்களா? 1989 அந்த திட்டம் வந்து தொடங்கியிருப்பாங்க. 8ஆம் வகுப்பு வரைக்கும் கல்வி தகுதி கொண்ட பெண்களுக்கு வந்து இந்த திருமணத்துக்கு வந்து பண உதவி கொடுக்குறது, சரிங்களா? ஸோ இந்த பாயிண்ட்டுமே வந்து previous year question friends. So Moovalur Ramamirtham அம்மையார் திருமண உதவி திட்டத்தில் வந்து கல்வி தகுதி எவ்வளோன்னு சொல்லி கேட்பாங்க, 8ஆம் வகுப்பு. ஸோ thank you friends. அந்த டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.